வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்கின ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதும் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தீயை குறைய வச்சு மூடி போட்டு தக்காளியை நல்லா வேக விட்டுறலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுறலாம். நானூறு கிராம் காளானை சேர்த்து மசாலாவோட கலந்து விட்டுறலாம். தீயை மீடியமாக வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். காளானில் உள்ள தண்ணியெலாம் வெளியே வந்திருக்கு. ஒருக்க கலந்து விட்டுறலாம். நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். தீயை மீடியமாக வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். நடுவில் ஒருக்க திறந்து கலந்து விட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நல்ல சுவையான காளான் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Grand Nawfal ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.